ஏதோ ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்து இருந்தா அறிவு வரும் அப்படின்ற மாதிரி சொல்வார்கள்ல, அதே போல சில பேரோட ஞான கண்கள் திறக்கும் அப்படின்னுவாங்கல்ல. ஸோ அப்படித்தான் வந்து சில விடயங்கள் சில பேரோட பேச்சுக்களை பார்த்தேன். அதை நினைச்சு சிரிக்கிறதா அழுகிறதா அப்படின்னு தெரியல. என்ன அப்படின்னா அவங்க சொல்றாங்க வந்து ஒரு காசை கொடுத்து ஒரு ஆட்களை செட் பண்ணி போட்டு இந்த பிக் பாஸுக்குள்ள போனா நீங்க தான் வின்னரு அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ காசு இருக்கிற நபர்கள் தான் டைட்டில் வின் பண்ணுவார்கள்னா சீசன் 6ல ராம் ராமசாமி அவர்கள் அவங்க தான் டைட்டில் வின் பண்ணியிருக்கணும். சீசன் 7ல ஜோவிகா அவர்கள் அவங்க தான் டைட்டில் வின் பண்ணியிருக்கணும். சீசன் 1ல சக்தி அவர்கள், சீசன் 2ல அப்படி நிறைய பேர், சீசன் 3ல வனிதா அவர்கள். ஸோ இவங்க தான் டைட்டில் வின் பண்ணியிருக்கணும். ஏன்னா நிறைய காசு இருக்கு, காசை கொடுத்து வேற லெவல்ல பல பேரை வந்து அவங்கள ப்ரொமோட் பண்ண வைக்கலாம், மக்கள் மத்தியில் இவங்கெல்லாம் மாஸ் அப்படின்னு காமிக்க வச்சிருக்கலாம் இல்ல. ஏன் பண்ணல? எல்லாரும் பண்ணார்கள், ஆனா எடுக்கல. ஸோ பொதுவா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் காசு இருக்கிற நபர்கள் ஒரு டீமை வச்சு போட்டு நீங்க எங்களை ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொன்னா அது அவங்க பண்ணக்குள்ள அதை மக்கள் அக்செப்ட் பண்ணி அவங்கள வின் பண்ண வைப்பாங்களான்னா சத்தியமா இல்லை. சரிங்களா? அதாவது நம்ம பிக் பாஸுக்குள்ள என்னத்தை பண்றோம், எவ்வளவு தூரம் ஹார்ட் ஒர்க் பண்றோம், அதை வச்சு தான் வெளியில இருப்பவங்க அதை ஒரு வீடியோவா இல்லை பேச்சாவோ அதை வந்து கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுவாங்க. ப்ரொமோட் பண்ணிக்க அதை பார்க்குற மக்கள் ஒரு 100 பேர் ப்ரொமோட் பண்ணாங்கன்னா பார்க்குற மக்கள் லட்சக்கணக்கில், அந்த லட்சக்கணக்கில் ஒரு 10 10 பேரை அக்செப்ட் பண்ணி அவங்க அதை ஷேர் பண்ணி அடுத்தவங்கள்ட்ட சொல்ல சொல்லத்தான் அது வந்து ஆமாம் இது கரெக்டு கரெக்டு அப்படின்ற மாதிரி வரும். ஸோ பிக் பாஸுக்குள்ள டைட்டில் வின் பண்ண இந்த பிஆர் டீமோ இல்லை காசு இருக்கிற நபர்களோ அவங்களுடைய ப்ரொமோஷன் ஒர்க்கோ பிஆர் ஒர்க்கோ இல்லை, உள்ளுக்குள்ள இருக்கிற நபர்களோட ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன், அவங்களுடைய நேர்மை தான் அவங்கள டைட்டில் வின் பண்ண வைக்கும் வச்சிருக்கு. இதுக்கு முதல்ல வின் பண்ண எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு அப்படித்தான் வின் பண்ணியிருக்காங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும். சரிங்களா? ஸோ அதனால இந்த பிஆர் டீமிட்ட காசை கொடுத்தா எல்லாம் டைட்டில் வின் பண்ணுவாங்க, மக்களோட மனசை வந்து மாத்திருவாங்கன்னா அது பொய், அதுல ஒரு நாலேஜ் கூட இல்லை. சரிங்களா? அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா கண்டிப்பாக பிக் பாஸுக்குள்ள போவைக்குள்ள பிஆர் டீம் வச்சுட்டு தான் போகணுமானா கண்டிப்பாக வச்சுட்டு போகணும். ஏன் அப்படின்னா இப்போ இந்த ஒரு bigg boss 8 தமிழ் அப்படின்றது ஒரு ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க் பண்ற ஒரு ஷோ ஒன்று. அப்ப அந்த ஷோக்கு ஒரு நெகட்டிவிட்டி பரப்பணும். ஏன்னா கமல்ஹாசன் அவர்கள் பண்ணல, ஆக்சுவலா கமல்ஹாசன் அவர்கள் இல்லை அப்படி என்பது எப்பயோ முடிவாச்சு. புதிய கோஸ்ட்ன்றது பிரதீப்புக்கு எப்போ அவர் அநியாயம் பண்ணாரோ அப்பவே முடிவாச்சு. சரிங்களா? அப்ப இது பல பேருக்கு தெரியும். அப்போ கமல்ஹாசன் இல்லாம இந்த பிக் பாஸ் இருக்கக்கூடாதுன்றதுக்காக எத்தனை பேர் அவ்வளோ பெரிய ஒரு ஷோவை ஒரு மக்கள் மத்தியில் ஒரு நெகட்டிவிட்டியா காமிப்பதற்கு ஒர்க் பண்ணி கொண்டிருக்கானுங்க. விஜய் சேதுபதி டைமுக்கு வர மாட்டாரு, கமல்ஹாசன் மட்டும்தான் பண்ணுவாரு, கமல்ஹாசன் இப்படி கண்ணை உயர்த்தினாருன்னா அது மாசா இருக்கும், அவரை போல வர முடியாதுன்னு வெக்கமே இல்லாம சில பேர் சொல்லி கொண்டிருக்கானுங்க. சரிங்களா? சோ அப்ப அப்படிப்பட்ட நபர்கள் ஒரு ஷோக்கு அகைன்ஸ்டாவே அப்படி ஒரு வன்மத்தையும் ஒரு பொய்யான விடயத்தையும் பரப்பைக்குள்ள இப்ப அப்படியான நபர்கள் பிடித்த நபர்கள் சில பேரை வச்சிருப்பாங்க. அப்ப அவங்கள நல்ல மாதிரி காமிப்பதற்கு யாரு அந்த டைட்டில் கிட்ட போறாங்களோ அவங்கள வந்து நாசப்படுத்த, அவங்கள வந்து வெளியில அனுப்புறதுக்கு எக்கச்சக்கமான வேலைகள் வந்து பண்ணுவார்கள். ஸோ அப்படி இருக்கக்குள்ள எல்லாத்துக்கும் ரெடியாக தான் வந்து பிக் பாஸுக்குள்ள போகணும். சரிங்களா? நம்ம வந்து வேட்டையாட போறோம்னா நம்ம வந்து தடுப்பதற்கு ஒரு ஷீல்டும் நம்ம திருப்பி அடிக்கிறதுக்கு கையில் ஒரு ஆயுதமும் வச்சுக்கிட்டு தான் போகணும். அப்படியான ஆயுதங்கள்லாம் நம்மளை சப்போர்ட் பண்ண வழியில ஒரு கூட்டம், அதாவது தப்பா ஒரு பொய்ய சொல்லிக்குள்ள அது அப்படி இல்லை அப்படின்றதுக்கு காமிக்கிறது ஒரு கூட்டம். அதே நேரத்தில் நம்ம பண்ற நல்லபடியங்களை வெளியில காமிக்காம இப்ப சொல்லுவாங்கல்ல, நான் ஹோனஸ்டா ரிவ்யூ பண்றேன் அப்படின்னு, அப்படிப்பட்ட நபர்கள் ஆல்ரெடி பல பேரோட பேசியிருப்பாங்க. ஓகே நான் போறேன், நீ எனக்கு சப்போர்ட் பண்றியா, பாத்துக்கலாம், ஓகே ஓகே அப்படின்னு. அப்ப அவங்க நல்லவங்களுக்கு எகெயின்ஸ்டா ஒர்க் பண்ணுவாங்க, அவங்கள பற்றி சொல்லவே மாட்டாங்க. அப்ப அப்படியான நல்லதுகளை சொல்றதுக்கு நமக்கு ஒரு டீமை வச்சுட்டு தான் போகணும். சரிங்களா? ஓகே சரி, இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் 8 தமிழோட வீடு தொடர்பாக சில படங்கள் வந்து சோஷியல் மீடியால வெளியில போயிருக்கு. சில பேர் அதை பத்தியும் பேசியிருக்காங்க. ஸோ நம்ம சேனல்ல அதை பத்தி பார்த்துருவோம். அடுத்தது வந்து விஜய் சேதுபதி அண்ணாவோட ப்ரொமோ, அதோட தரமான செய்கை, அது என்னென்றும் பார்த்துடலாம். பிக் பாஸ் 8 தமிழுக்கு போக இருக்கின்ற போட்டியாளர்கள் தொடர்பான சில விவரங்கள். அடுத்தது வந்து அர்ச்சனா அவர்கள், சீசன் 7ஓட வின்னர் அர்ச்சனா அவர்கள் சமீபத்தில் பண்ண ஒரு விடயம் ஒன்று, கண்டிப்பாக அது வந்து ஒரு பேசணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அது என்ன விடயம் அப்படி என்பதையும் பார்த்துடலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிக் பாஸ் 8 தமிழோட வீடு, அந்த வீட்டுக்குள்ள வந்து சிலைகள் எல்லாம் வச்சிருக்காங்க. வித்தியாசமா இருக்கு, புதுசா இருக்கு. அப்புறம் வந்து இந்த டிராகன், ரெண்டு டிராகன் அப்படின்னு நினைக்கிறேன், அதோட சிம்போல்ல ஒரு இது ஒன்று வச்சிருக்கு. நம்ம தமிழ் பிக் பாஸ் வீட்டுல இப்படியெல்லாம் இருக்குமா? ஏன்னா இதுக்கு முதல் நடந்த சீசன்ல எல்லாம் வேற வேற படங்கள்லாம் இருந்துச்சு. பட் இந்த முறை வந்து நல்லபடியாக நடந்திருக்கு. கோஸ்ட் வந்து மாறிட்டாங்க. அப்ப நிச்சயமா நல்ல டாஸ்க் இருக்கும். அப்புறம் வந்து இந்த ஃபேவரிசம் இருக்காது, குரூப்பிசம் இருக்காது. அப்படி இருக்கக்குள்ள வீடே வந்து வேற மாதிரி களைகட்டும் அப்படின்றத போலதான் 2-3 படங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற படங்கள் சோசியல் மீடியால லீக் ஆச்சு. அதை வந்து பார்க்கக்குள்ள நமக்கு தோணுச்சு இந்த வாட்டி வெறித்தனமான சம்பவம் இருக்கு அப்படி என்பதுதான். சரிங்களா? ஓகே, வீட்டோட வேலையெல்லாம் முடிஞ்சுது மக்களை. கடைசியா பேக் வைக்கலாம் இன்னும் இருக்கு, அது ஒரு 1 வீக் 10 டேஸ்ல முடிஞ்சிடும். சரிங்களா? ஓகே, இது வந்து பிக் பாஸ் 8 தமிழோட வீடு தொடர்பான விவரம். அடுத்தது வந்து பிக் பாஸ் 8 தமிழோட ப்ரோமோ. விஜய் சேதுபதி அண்ணா அவர்களை வச்சு 3 ப்ரோமோ எடுத்திருக்கார்கள். அதுல 2 வந்து மெயின் ப்ரோமோ, அதுல மற்ற மூன்றாவது ப்ரோமோ வந்து ஒரு 4-5 வீடியோக்கெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி 5 days to go, 10 days to go அப்படிங்கிற மாதிரி காமிப்பார்கள்ன்றது விவரம் விடயம். சரிங்களா? இப்போ வரைக்கும் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ஐ லோகோவோட வருமா இல்ல ஐ லோகோ வித் விஜய் சேதுபதி அவர்களோட வருமா அப்படின்னு எனக்கு தெரியல. சில பேர் சொல்றாங்க விஜய் சேதுபதி அவர்களுடைய அந்த ஷேடோ அப்புறம் வாய்ஸ் அதோட ஐ லோகோ வரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பட் நம்ம காத்திருப்போம்.
அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் 8 தமிழுக்கு போற போட்டியாளர்கள் மக்களை ஒரே ஒரு விடயம் தான், இப்ப வரைக்கும் இந்த 22 பேரு, 15 பேரு, 12 பேரு அப்படின்னு இந்த லிஸ்ட் கன்ஃபார்ம்ட் ஆகவில்லை. சரிங்களா? பிக் பாஸ் 8 தமிழுக்கு போக இருக்கின்ற 100% கன்ஃபார்ம்டான போட்டியாளர்களோட விவரம் செப்டம்பர் மாத இறுதி, அந்த பிக் பாஸ் ஷோ ஆரம்பிப்பதற்கு ஒரு 10 நாட்கள் 8 நாட்கள் இருக்கக்கூடதான் வெளியில வரும். இப்ப வர்றது, இப்ப போற லிஸ்ட் எல்லாம் வெறும் சோறு சாப்பிட்றதுக்கும் வியூக்காகவும் தான் வெக்கமே இல்லாம சில பேர் போட்டு கொண்டிருக்காங்க. ஸோ அதை வந்து இக்னோர் பண்ணீங்கன்னா நல்லது, ஏமாற்றங்கள் மிஞ்சும். காலங்காலமா இதைத்தான் அவங்க வந்து வெக்கமே இல்லாம பண்ணி கொண்டிருக்காங்க. சரிங்களா? ஓகே, சரி. அப்ப அப்படி இருக்கக்குள்ள இப்ப வந்து இந்த நபரிடம் இந்த வாட்டி வந்து அழைப்பு போயிருக்கு. பட் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு தெரியல அப்படின்னு வர்ற பேர் வந்து அஞ்சனா ரங்கன் அவர்கள், அஞ்சனா ரங்கன் மேம் அவர்கள். ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா சீசன் 5ல இருந்து இவங்களுடைய பேர் அடிபடுது. பட் ஒரு முறையும் வருவாங்க அப்படின்னு சொல்லிக்குள்ள கடைசியில் அவங்க வரமாட்டாங்க. இந்த முறையும் அப்படியான்னு தெரியல. இந்த வாட்டி இப்போ வந்த நேம் வந்து அஞ்சனா ரங்கன் மேம் அவர்கள். மீதி நபர்கள் வரலாம், ஃபேவரேட்ஸ் அழைப்பு போயிருக்கு அப்படின்ற ரீதியில கிட்டத்தட்ட நம்ம ஒரு 14 பேரோட பேர் வந்து இதற்கு முதல் போட்ட வீடியோக்களை சொல்லியிருக்கேன். தேவைன்னா நீங்க அதையும் வந்து போய் பார்க்கலாம். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள், அவங்க பண்ண ஒரு விடயம் ஒண்ணு. பொதுவா வந்து எனக்கு ஒரு கவலை ஒன்று இருக்குது. ஒரு சில இப்ப நம்ம போடுற ஆடைகள், நம்மளுடைய லுக்கை வச்சு பல பேர் வந்து ஒரு புத்தகத்தோட கவரை வச்சு அந்த புத்தகத்தோட வேல்யூவை வந்து ஜட்ஜ் பண்ணுவார்கள். புத்தகம் கவர்ச்சியா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுன்னா எவ்வளவு விலை கொடுத்தாலும் வாங்கிடுவாங்க. ஆனா அந்த புத்தகத்தோட கவர் நல்லா இல்லை, கொஞ்சம் தூசி பட்டிருக்கு அப்படின்னா கூட அதை கண்டுக்கவே மாட்டாங்க. ஸோ அப்படித்தான் வந்து இந்த ஆட்கள் இப்ப பெரிய பெரிய மால்கள், பெரிய பெரிய கடைகள், ஏன் சாதாரண கடைகள் கூட ஒருத்தர் போடுற ஆடைகள், ஒருத்தருடைய மேக்கப், ஒருத்தருடைய லுக்கை வச்சுதான் வந்து அவங்களுக்கான மரியாதைகளை வந்து கொடுப்பாங்க. நல்லா வேற லெவல்ல நம்ம மேக்கப்பை போட்டுட்டு நல்லா ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போனா வாங்க மேம், welcome ma'am, வாங்க சார் அப்படின்னு வாங்க. அதுவே வந்து நம்ம வேர்க்க விரு அப்படி ஒரு இதா வந்து போனா கண்டுக்கவே மாட்டாங்க, மனுஷங்களாவே மதிக்க மாட்டாங்க. அது நம்மளை அவ்வளோ தூரம் ஹேட் பண்ணும். சரிங்களா? ஆரம்ப காலத்துல நான் வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்குள்ள நம்ம லைட்டிங் கம்மியாக இருக்கும். இப்போ இப்படி இருக்கிற மாதிரி இல்லை. அதை வச்சு நம்மளை ட்ரோல் பண்ணவங்களே பல பேர் இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்போ அது எனக்கு பெரியது ஒரு இது ஹேட்டா, ஏன் இந்த மனிதர்கள் இப்படி இருக்காங்கன்னு. அப்போ அர்ச்சனா அவர்கள் விடயத்தில் வந்து அவங்க ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க போல இருக்கு. அப்போ வந்து யாருன்னு தெரியல, கஷ்டப்பட்டவங்களா இல்லை யாருன்னு தெரியல, காசு கேட்டிருக்காங்க அவங்க கிட்ட. அப்போ அந்த செக்யூரிட்டி வந்து இங்கே நீங்களாம் உள்ள வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்வார். அப்போ அர்ச்சனா அவர்கள் வந்து அண்ணா இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்கக்கிட்ட பேசுறதை விடுங்க, அந்த வார்த்தை இப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க பாருங்க. அது வந்து அந்த ரியலா வந்துச்சு. அது கேமராக்காகவோ இல்லை எடிட் பண்ணியோ அவங்க பண்ணலை, அது ரியலா வந்துச்சு. அதுக்கு வந்து சல்யூட். சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்க பண்ண கெட்டது, ஒருத்தங்க கெட்டது பண்ணா அது அவங்கள பத்தி நான் நல்லது பண்ணியிருந்தாலும் நான் அதை கெட்டதை வந்து நான் சொல்லுவேன், அது பிடிக்கலன்னு. ஒருத்தங்களை பத்தி நம்ம ஒருத்தங்களை பிடிக்கல, அவங்கள வந்து நம்ம இவங்க பண்ண தவறை வந்து சொல்லியிருக்கோம், அவங்க வந்து பிறகு நல்லது பண்றாங்க அப்படின்னா அந்த நல்லதையும் நான் சொல்வேன். நான் வந்து யார்கிட்டையும் ஃபேவரசம் பார்க்கறது இல்லை. அவங்க பண்ற நல்லதும் சரி கெட்டதும் சரி மக்களுக்கு தெரியணும் அப்படின்றத சொல்ற ஆள் தான் நான். இந்த விடயத்தில் அர்ச்சனா அவர்கள் பண்ணது வந்து எனக்கு பயங்கரமான ஒரு இதாக இருந்துச்சு, நல்லா நல்லா இருந்துச்சு. இப்படி பல பேர் பண்ணணும் அப்படின்றது. அதே நேரத்தில் அவங்க அந்த பண்ண வீடியோ பல பேருக்கு சென்றடையணும் என்பதற்காகவும் நான் இதை வந்து சொல்லியிருக்கேன். சோசியல் மீடியாவில் தான் பார்த்தேன், இன்ஸ்டால தான் பார்த்தேன், என்ன பேஜ்னு ஞாபகம் இல்லை. ஸோ அதை நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே, சரிங்களா? ஓகே, இந்த வீடியோவில் வந்து bigg boss 8 Tamil தொடர்பாக நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல்களை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். இன்னொரு விடயம் வந்து மக்களே, அந்த 5 ரூபா பண்ண இல்லை 5 ரூபா 10 ரூபாவை சோசியல் இப்போ வெளியில் உலகத்தில் திருடினவங்களுக்கு அவங்கள வந்து அவ்வளோ தூரம் அவமானப்படுத்துகிறாங்க. ஒரு சின்ன ஒரு பசிக்காக இல்லை இதற்காவது பண்ண நபர்களை வந்து அவ்வளோ தூரம் இந்த உலகம் பெரிய குற்றவாளிகளை காமிக்குது. சில பேர் வந்து வெக்கமே இல்லாமல் பொய்களை வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. இதுதான் லிஸ்ட்டு, இதுதான் கன்ஃபார்ம் லிஸ்ட்டுன்னு. அது தப்புன்னா இதுவும் தப்பு தான், ஏமாத்துறது இல்லை இதுதான், சரிங்களா? நம்ம ஏமாத்துறோம் அவங்கள, ஒரு 1000 பேர் 2000 பேர் நம்மளை நம்பி பார்க்குறவங்களை ஏமாத்துறோம் அப்படின்னு தெரிஞ்சும் வந்து வருஷ வருஷம் இப்படி பண்றாங்கல்ல, அப்படிப்பட்ட நபர்கள். அப்போ ஒருத்தங்க வந்து வெளி உலகத்துல பொய்ய சொன்னா நீ பொய் சொல்லிட்ட அப்படின்னு அவங்கள அவமானப்படுத்தி அப்படியே வெளிச்சம் போட்டு காமிக்கிற உலகம் இங்க பயமே இல்லாம முகத்தை காமிச்சு வெக்கமே இல்லாம வருஷா வருஷம் confirm list, confirm list, Vijay Sethupathi இல்ல, கமல்ஹாசன் திரும்ப வாராரு, இப்படியான ஏமாத்துற ஒரு கூட்டத்துக்கு நீங்க என்ன பண்றீங்க? உங்களுடைய பதிலை வந்து சொல்லுங்க. ஏன்னா எனக்கு இது ஒரு உலகத்தை புரிஞ்சு கொள்ள முடியல, சரிங்களா? நன்றி.